வணக்கம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் அனைவரையும் ஒன்றிணையுமாறு பிள்ளையான் அழைப்பு. இனி விரிவான செய்தி. எமது நாட்டில் இளைஞர்களை திசை திருப்பி மோசமான நிலைமைக்கு கொண்டு செல்வோருக்கு பின்னால் செல்லாமல் குறுகிய காலத்தில் இந்த நாட்டினை மீட்டெடுத்த சிறந்த கட்டமைப்புடன் கொண்டு செல்லும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடன் அனைவரையும் ஒன்றிணையுமாறு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய கட்சிகள் இணைந்து முதலாவது தேர்தல் அலுவலகத்தை மட்டக்களப்பில் திறந்து வைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதேவேளை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இந்த அலுவலகம் திறக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய ஆதரவு வழங்கும் கட்சிகளை ஒருங்கிணைத்துக் கொண்டு செல்லும் அலுவலகமாகவும் செயற்பட உள்ளதாக இங்கு அறிவிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூவண்ணா பிரசாந்தன், ஐக்கிய தேசிய கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் சுதர்ஷன், மகளிர் இணைப்பாளர் சசிகலா ஜெயதேவா உட்பட கட்சி முக்கியஸ்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என்று ஐக்கிய தேசிய கட்சியினுடைய என்று சொல்லாமல் திரு.
சிறப்பாக அனைத்து கட்சிகளையும் இணைத்து கொண்டு ஒரு சிறப்பான வெற்றியை பெறுவதற்கு நாங்கள் எல்லோரும் பாடுபட வேண்டும். தமிழர்கள் அல்லது இந்துக்கள் கிறிஸ்தவ வாக்குகளாக இருக்கிறது. இந்த வாக்குகளை எல்லாம் ஒருங்கிணைத்து எந்த அரசியல் இயக்கங்கள் வீராப்பு பேச்சு பேசி இந்த மண்ணை அழிவுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் கூட சரியானவற்றை திட்டமிட்டு செய்து சிறப்பான வெற்றியை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் மாகாணத்திலும் வடக்கு கிழக்கிலும் ஏனைய பகுதியிலும் வெற்றி பெற்று நிச்சயமாக ஜனாதிபதி வெல்வார். அதற்கான சந்தர்ப்பத்தை உருவாகி கொண்டிருக்கிறது. உருவாகியிருக்கிற சந்தர்ப்பத்தை இன்னமும் மேம்படுத்துவதற்காக நாங்கள் எல்லோரும் ஒன்றாக கரங்கோர்த்து பாடுபடுவோம். அந்த கரங்கோர்த்து செயல்படுகிற இந்த செயல்பாட்டை இந்த காரியாலயம் செவ்வனே நிறைவேற்றி கொடுக்கும். அதற்கான காலம் மலர்ந்திருக்கிறது. அதற்காக எல்லோரும் ஒன்றுபட்டு பாடுபடுங்கள் என அனைவருக்கும் அன்பாக கேட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.